என்னம்மா அடுப்பு பற்ற வச்சிருக்கீங்க, என்ன சமையல்?
நத்தை.
நத்தையா? எங்க இருக்கு நத்தை?
இதோ.
ஓ, இதான் நத்தையா?
ஊமக்கா.
ஆ, ஊமக்கா, ஊமக்கா. என்ன இது, என்ன பண்ண போறீங்க? கொதி வைக்கணுமா அதை?
கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த எடுத்துட்டு அந்த ஓடெல்லாம் போட்டுடணும்.
எங்க பிடிச்சிங்க இதா?
ஏரியில.
ஏரியிலையா?
கிணறு உள்ள.
கிணறு, கிணறு. ஆ, ஓகே.
கிணறு, பெரிய கிணறு.
இதை என்ன பண்ணணும் இப்போ? சுடு தண்ணியில் போட்டு
வேக வச்சுட்டு, அப்புறம் வந்து எடுத்துட்டு ஒண்ணு ஒண்ணு அந்த கறி மட்டும் எடுத்துட்டு அந்த குடல்ல எடுத்து போட்டுடணும்.
வச்சுட்டு அதை ஒண்ணு
குடல் எடுத்து அந்த கறி குழம்பு, அப்போ குழம்பு வைக்கணுமா?
குழம்பு இல்ல, வறுத்துடலாம்.
வறுத்துடலாமா?
வறுத்துட்டு அதான் பண்ண போறோம்.
அதான் பண்ண போறீங்களா இப்போ? Super, super, super. நான் அது நத்தை செஞ்சு நான் பார்த்ததே இல்லையே.
ரசம் பண்ண போறோம்.
ரசம் பண்ண போறோம். ரசம் நத்தை வறுவலா? Super, super. ஆ. பார்க்கலாமா எப்படி செய்றீங்கன்னு?
சரி, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சார், பாபுல.
அம்மா, உங்க பேர் என்னம்மா? நிறைய பேர் கேட்குறாங்க.
ரேகா.
ரேகாவா? ம், வீடியோ பார்க்குறாங்களா? வீடியோ பார்த்துட்டு கேட்குறாங்களா?
வீடியோ பாக்குறாங்க.
ஆ, ஆ.
நீங்க சமையல் பண்றீங்களா, அதெல்லாம் சொல்றாங்க, கேக்குறாங்க.
ஆ, ஆ.
நல்லா பண்ணுங்க. உங்க செய்யற போல நாங்களும் செய்யறோம். நாங்க நீங்க கொஞ்சம் சுத்தமா காய விட்டு அறுத்துட்டு செய்றீங்க.
செய்யற அப்படின்றாங்க. ஆ, ஆ, ஆ.
நாங்க எங்க இஷ்டம் ஒரு பச்சை மிளகாய் எதுனா ஒரு கோயில் பண்ணி நாங்க செய்யறோம்.
செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
வித்தியாசம் அவ்வளவுதான்.
சரி, சரி, சரி. உங்களுக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் இந்த வீடியோ எடுத்து எடுத்து போன்னு இருக்க வேண்டியது தான். எல்லாம் ஆஃபீஸுங்க யாருன்னா பெரிய ஆஃபீஸருங்க பார்த்து
எதனா ஒரு ஹெல்ப் பண்ணாலும் வீடு கட்டா. எங்க வச்சு ரோட்ல, சுடுகாடுல கொடுத்தா கூட கட்டிக்கிற வீடு.
கட்டிக்கிறீங்க.
சுடுகாடுல கொடுத்தா கூட, பாதி சுடுகாடுல கூட கட்டிக்கிற வீடு.
ம், ம், ம். நல்லா கொதிக்கணுமா? அது கொதிக்கணுமா?
ஆ, நல்லா கொதிக்கணும்.
நான் இங்கே தாரணிக்குள்ள போகணும்.
ஒவ்வொன்றா குச்சி வறுக்கணுமா? ஆ? இதுதான் கறியா? காமி.
பெருசா இருந்தா கொஞ்சம் பெருசு பெருசா.
இப்போ ஒவ்வொன்றா இருக்கணும்ல அதை?
பல்ல, பல்ல. பண்ணுவோம்.
கிண்ணி எப்படி பர்பானி தட்டு.
பொருள் மட்டும்.
ஐயோ, ஐயோ, முடியாது, முடியாது.
ஆ?
பெருசா பெருசா இருந்தா கொஞ்சம் கறி அதிகமா வந்திருக்கும்.
ஆ, ஆ, ஆ. அதான் போல இருக்குது. ஆ, ஆ.
கட்டக்கா, பழக்கா.
காத்துக்க, இந்த பாரி காத்துக்க. ஆனா, என்ன பிடிச்ச காத்துக்க.
இது பாத்திரத்து மேல எடு. காத்து பாத்திரம் எடு. கையில எடுத்துக்காமி. ஆ, நத்தை கறி.
நத்தை நான் இப்போ பிடிச்சி வந்தோம்.
ம், ஓகே. இது வந்து உரிச்ச தோலா?
ஆமா. இவங்க.
நத்தை கறி, மிளகாத்தூள், உப்பு, அப்புறமா எண்ணெய் போடணும் அதுல.
இப்போ நத்தையில என்னென்ன போட்டிருக்கீங்க இப்போ நத்தையில?
மிளகாத்தூள், உப்பு போட்டு வச்சுக்கிறேன்.
போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க.
மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ வறுக்கும் போது நல்லா வறுத்துக்கணும் எண்ணெயில போட்டு. வறுத்துட்டு அப்புறம் முட்டை, அது வறுத்தோன்னே முட்டை உடைச்சு போடணும்.
ஆ, ஓகே.
முட்டை உடைச்சு அப்படியே பொரியல் பண்ணி போனா டேஸ்டா இருக்கும்.
திருப்தியா இருக்கும். என்னென்ன நத்தை சாப்பிட்டா என்னென்ன உடம்புல என்னென்ன பிரச்சனைலாம் போகும்?
நல்லது, உடம்புக்கு நல்லது.
அது மூலம் என்ன சொல்றாங்களே, மூலம் போகும், சூடுக்கு, இந்த வெயிலுக்கு சுத்துறவங்களுக்கு அதுக்கெல்லாம் நல்லது.
நல்லது. எங்க பிடிச்சிங்க அதை?
நாங்க வந்து ஒரு கிணறுல பிடிச்சோம்.
கிணறுல பிடிச்சிங்க. கிணத்து உள்ள இருக்குமா இல்ல வெளிய?
உள்ள, உள்ள.
உள்ள இருக்குமா?
கண்ணாடி போல தண்ணி, அதான் பிடிச்சோம் நாங்க.
உள்ள போயிட்டு பிடிக்கணுமா?
ஆ.
அடேங்கப்பா.
சில இடத்துல வந்து மழை பெய்யாத டைம்ல வந்து இருக்கும் நிறைய. அப்பெல்லாம் பிடிக்க ஆசை வருது திங்கிறதுக்கு. இப்ப இல்லாத நேரத்துக்கு தான் இப்படி சின்ன சின்னதா கடிச்சிருது.
ஓகே, ஓகே. பிடிச்சி, யார் பிடிச்சது இதை?
என் பொண்ணு, சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, ரெண்டு பேரும் பிடிச்சாங்க.
பிடிச்சிட்டாங்க. ஓகே.
வெளியே நல்லா தெரியுது, உள்ள மட்டும் தெரிய மாட்டேங்குது பிடிக்கும்போது.
அதுக்கப்புறமா செய்யணுமா? சாப்பாடு செய்யணும். ஃப்ரை பண்ண போறீங்களா?
ஆ, ஃப்ரை பண்ண போறேன். கடை கழுவிட்டு வரேன்.
ம், கழுவிட்டு வாங்க.
நான் இந்த நத்தை. நத்தைண்ணா.
எண்ணெய் ஊத்திட்டேன். பாடி.
இப்போ என்னன்னா சிக்கன் கறி போட போறோம்.
போபா.
அம்மா பால்.
நத்தை, நத்தை, நத்தை.
நத்தை போட்டு செய்ய போறோம்.
ஆ, பால். சிக்கன் கறி.
சரி, ஆயில கால மாறன் போல்.
ஆ, பாப்பரா.
நத்தை போட போறேன்.
ம், ம், ம். ஓகே. என்ன வேற எதுவும் போட மாட்டீங்களா?
வேற எதுவும் இல்லை.
ஆ, ஆ, ஆ.
நத்தை போட்டு செய்யணும்.
ஆ. வெங்காயம் தக்காளிலாம் கிடையாது.
ஆ, இதுக்கெல்லாம் ஒண்ணும் போடக்கூடாது. முட்டை பொடி செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
நான் உடைச்சிட்டேன்.
அப்புறம்
இதோ.
நல்லா வாசனையா இருக்கு.
எங்க அம்மா எங்களுக்கோசமே வறுத்தாங்களே. சீக்கிரமா வா.
என்ன முட்டை கவர்லயே உடச்சிக்கிச்சா? இதெல்லாம் எங்க நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க இந்த மாதிரி?
நாங்களே ஒரு வாட்டி செஞ்சு ருசியை கண்டிச்சுன்னா அதே மாதிரி செய்யறது.
அப்படியா? நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கறதா?
நாங்க யார்கிட்ட சொல்ல மாட்டோம், நாங்களா ஒரு வித்தியமா பண்ணுவோம்.
அப்படியா?
அதே வந்து கேரட் வந்து
இப்போ நான் தான் எல்லாரும் தெரிவிக்கிறேன் உங்களுக்கு இல்ல, நான் தான் பப்ளிசிட்டி பண்றேன் உங்க டிஷ் எல்லாம்.
கேரட் நாங்க வந்து நல்லா நறுக்கிட்டு அதுல வந்து கறி போட்டு முட்டை போட்டு பொரியல் போல பொரியல் பண்ணிடுவோம்.
கேரட்ல எல்லாத்துலயும் கறி மிக்ஸ் பண்ணிக்குவீங்க.
கேரட்ல அதோட
ஆனா சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
உங்களுக்கு வந்து கவிச்சு இருக்கணும் உங்களுக்கு வாசனை இல்ல?
கவிச்சு வாசனை வராது.
முட்டை போட
கேரட் வாசனை இருக்கும்.
இப்போ அந்த முட்டை அந்த நத்தையை போய் எல்லாம் கவர் பண்ணிக்கும், மூடிக்கும்ல?
எல்லாம் செட் பண்ணிக்கோ.
அந்த முட்டையோட அந்த ருசி வந்து அதில் ஒட்டி
அதில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு இது வரைக்கும் எங்கேயுமே யாரும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டாங்க.
நத்தை வேற என்ன செய்யலாம்?
நத்தை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். குழம்பு வைக்கலாம்.
குழம்பு செய்யலாம். குழம்பு தண்ணி போல பண்ணணும். குழம்பு பண்ணா தண்ணியை வைக்கக்கூடாது, தொக்கு தான் வைக்கணும்.
தொக்கா வைக்கணும்.
இல்லைன்னா ஒரு நீட்டாத்த போடுவோம்.
ஓஹோ.
தொக்கனா தக்காளி வெங்காயம் போட்டு ரொம்ப தண்ணி ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுற போல பண்ணால் சூப்பராக இருக்கும்.
பண்ணிடலாம். குழம்பு மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
குழம்பு மாதிரி வைக்கக்கூடாது.
பார்க்கறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது.
ஆனா சாப்பிட்றவங்க நாக்கு ஊறும்.
பார்க்கறதுக்கே நாக்கு ஊறுது.
டேய், இவன் இருக்கிறான் பாரு. எழுந்து கூட உருட்டி வைக்க மாட்டேன்றான்.
ஆ? ஆனா ரொம்ப பொறுமை வேணும்ல நத்தை, அந்த உரிக்கிறது ரொம்ப டைம் ஆகுதுல்ல?
கொஞ்சம்.
இல்ல, இல்ல, பெரிய பெரிய நத்தை இருந்தா அவ்வளோ இல்லைண்ணா.
பெரிய நத்தைங்க இருந்தா சீக்கிரமா முடிஞ்சிருக்கும். சின்னது இல்ல.
இவ்வளோ வரும்.
நான் சின்னது என்ன கொஞ்சம் டைம் ஆகுது. என்ன இது, மஞ்சள் தூளா மிளகாத்தூளா? மிளகாத்தூளா?
நீ நாகி.
உப்பெல்லாம் போட்டு.
இது ஆனா ரொம்ப
கிண்ணமா.
நல்லா கறி வேகணும்ல?
நல்லா வேகணும்.
நத்தை கொஞ்சம் நல்லா வேகணும், நத்தை நல்லா
நல்லா இருக்கேன். நீ என்ன ஆளே பார்க்க முடியல.
இப்போ இதுக்கு என்ன சைட் டிஷ்? இது சைட் டிஷ், வேற மெயின் டிஷ் என்ன? ரசமா?
ரசம்.
ரசம் வைக்கணுமா?
ரசம் வைக்கணும்.
ரசம் எப்படி வைப்பீங்க நீங்க? உங்க ஸ்டைல் ரசம் எப்படி?
நாங்க புளி தான் அதே இதை பண்றோம். புளி, பச்சை காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு. முழு சீரகம் சேர்த்துக்க மாட்டேன்.
முழு சேர்த்துக்க மாட்டீங்களா?
சேர்த்துக்க மாட்டேன்.
ரசம்னாவே மிளகு சீரகம் தான், சேர்க்க மாட்டீங்களா?
அது பிடிக்கல.
ஏன்?
முழுங்க அந்த சாப்பிடல மாட்டோம், வாயில அப்படியே நின்ற எனக்கு பிடிக்கல.
அட கடவுளே, அப்ப மிளகு ரசம்ன்றது மிளகு சீரகத்துக்காக தான் ரசம் வைக்கிறது.
நாங்க அது இல்லாம ரசம் வைப்போம்.
அது இல்லாம ரசம் வைப்பீங்களா? அப்படியே புளி மட்டும் தான் ஆட் பண்ணுவீங்க.
ஆ.
ரசப்பொடி போடுவீங்களா? ரசப்பொடி, ரசப்பொடி போடுவீங்க. மிளகு சீரகம் மட்டும் போட மாட்டீங்க.
ஆ.
அதுல வருது இல்ல.
நாங்க அண்ணா பையன்.
அப்புறம் என்ன பண்றது?
தண்டத்துக்கு இருந்தாலும் தண்டத்துக்கு தானே இருக்கு.
ஏப்பா கார்த்தி, என்னப்பா ஹெல்ப் பண்ணுப்பா மனைவிக்கு.
என்னதான் ஹெல்ப் பண்றது? அதான் வறுவல் பண்றேன். இப்ப வந்த உடனே இந்த கையை வச்சுக்கிட்டு எதுவும் ஆட்ட முடியாது. எதுக்கு என் நகத்தை புடிச்சு கடிச்சு துப்புன?
நகத்தை என்ன பண்ணாங்க?
கடிச்சு துப்பிடுச்சு.
ஐயோ, காமி. அட போவாங்களா? ஏன், என்ன சண்டையிலையா?
ஆ, சண்டை.
சண்டையிலையா இல்ல?
சண்டையில நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
சண்டையில.
ஆனா எதுக்கு சண்டை?
கடிச்சிட்டேன்.
லவ்
லவ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லையே.
இப்படியா லவ் பண்ணுவீங்க? நகத்தை கடிச்சிக்கிட்டு.
இப்படிதான் வரி லவ் பண்ணது. அப்பதான் மைண்ட்ல ஏறும்.
ஏறும்.
ஆனா
சும்மா கொஞ்ச நேரம் சும்மா அடிக்க கடிக்க ஓட்டு சொறி நாய்.
அந்த சொறி நாய் தான் உனக்கு பாதி கடிச்சு விட்டுருக்குது.
நிஜமா நகத்தை கடிச்சிட்டாங்க.
நகை இல்லையே.
அட, இந்த நரசிம்மா படத்து விஜயகாந்த் கடிக்கிற மாதிரி கடிச்சு தனியா எடுத்துட்டாங்களா?
அதான், அத மாதிரி பிடிச்சி கடிக்கிற மாதிரி
நகை எங்க?
அந்த நான் சொன்னேன், எங்கடி என் நகை, நானே பிடிச்சி ஒட்டிக்கிறேன்.
எங்க போச்சா?
கேட்டேன், கடல்ல போய் தேடுன்னு சொல்லிட்டு.
பாத்தீங்களா? ஐயோ, நகத்தையே கடிச்சு துப்பிக்கிறாங்கப்பா. ஜாக்கிரதையா இருக்கணும் உங்களுக்கு பாக்கிட்ட.
அதே மாதிரிதான் இதுக்கு கொஞ்சோண்டு கடிச்சு விட்டேன். ஏன் தெரியுமா? இப்ப சாப்பிட ஆக்க முடியாது இல்ல? அதனாலதான் பாதி வரைக்கும் கடிச்சு விட்டு.
ஓ, நீ கொஞ்சம் கடிச்சதுக்கு அவங்க நகத்தை கடிச்சு எடுத்துட்டாங்களா?
நான் கடிக்கல. அதுதான் எனக்கு கடிச்சு நகை துப்பிடுச்சு. என் நகத்தை எங்கடின்னு காட்டுறேன்னு சொன்னேன், காட்டல. அதனால நான் கடிச்சு விட்டேன்.
கடிச்சு விட்டேன்.
ஏய் நாய் ஊசி போடணும் போயிட்டு. ஏய் நாய் கடிச்சு ஊசி போய் போடணும். நான் விட்டு தக்காளி மட்டும் கடிச்சு வரல, தக்காளிக்கு ரசம் ரசம் செய். ஓகே.
இதுக்கு சாப்பிட்டா. அந்த நுர மாதிரி வருது, எந்த இடத்துல வருது அது?
சரி, அந்த முட்டை வருது இல்ல?
ஓ, அதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணா அதுல இதுவாயிடும், ஃப்ரை ஆயிடும்ல?
அந்த நுரை போயிடும். ஆனா வெளியே இறக்கிட்டோம்னா நுரை போயிடும். அந்த அடுப்புல இருந்தா அந்த நுரை பொங்கினே தான் இருக்கும்.
பொங்கின்னு தான் இருக்கும். ஓ, சரி, புரியுது, புரியுது.
எண்ணெய் கொஞ்சம் சுருணும் இல்லையா?
ஆய்.
Colour, colour.
Colour.
Colour, colour. அவனோட கை மாறி தான். நான் ஓட அப்படியே போட்டுருக்கோம்.
நத்தை கறி முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இப்ப ரசம் செய்யணும்.
ரசம் செய்யணுமா? கலருங்க. பார்க்கும்போதே நாக்கு தண்ணி ஊறுது. Okay, okay, okay.
இது பார்த்தா நம்ம இது நம்ம ஈசை போல தெரியுது.
ஈசை கூட செய்வீங்களா?
ஆ, ஈசை கூட செய்யலாம், சூப்பரா.
ஈசை இதே மாதிரி தானா?
ஈசை மிளகா தூள், உப்பு போட்டு இதே மாதிரி எண்ணெயில போட்டு வச்சா சூப்பரா இருக்கும்.
ஈசை வந்து மழை காலத்துல தான் கிடைக்கும்ல?
மழை காலத்துக்கு. மழை வந்து அப்புறம் வந்து தண்ணி இல்லாம இருக்கும் பாரு, அப்பதான் அது வெளியே போகும்.
சரி, எல்லாரையும் கூப்பிடுங்க சாப்பிடுறதுக்கு.
வாங்க சார், எல்லா பேரும் சாப்பிடுங்க. நத்தை கறி இன்னைக்கு எங்க வீட்டுல ரசம், ஒயிட் ரைஸ், நத்தை கறி, எல்லா பேரும் வாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. Okay, okay. Video பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்றது?
எங்களுக்கு ஏதாவது எங்க இல்லாத பட்டு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு முதல்ல.
Okay, okay, okay. வீடு இல்லாம இருக்கீங்க.
வீடு இல்லாம இந்த மழை வந்தா எங்க இங்க கிடக்குறோம், சும்மா தான் கிடக்குறோம். ரோட்ல வந்தா கடைக்கு ஓடுறோம். அதுக்கோசரம் என்ன பண்றோம், வீடு இருந்து வெயில சாவுறோம். எங்களுக்கு உங்களால முடிஞ்சா எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச ஒரு இது.
சரி, சரி, சரி. ஓகே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன லைக் பண்ணுங்க.
Okay, okay. நன்றி.
இந்த அண்ணா வந்து தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, எங்க வீடியோ எல்லாம் பிடிச்சி காமிக்கிறாரு. அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, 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 நன்றி. உங்க பேர் ரேகா?
ரேகா.
நன்றி, நன்றி, நன்றி. உங்களுக்கு சீக்கிரமா வந்து ஒரு வீடு கிடைச்சி வீட்டுல வந்து சமையல் செய்யற வீடியோ நான் சீக்கிரமா எடுக்கணும்.
சரி.
ஓகேவா?
யூடியூப் சேனல் நன்றி.
நன்றி, நன்றி.